இந்த ஸ்னேக்கு தலையை தூக்கி தூக்கி விடுது பாத்தியா? மேலே தூக்குது, உள்ள விடுது, மேலே தூக்குது, உள்ள விடுது, இதே மாதிரியே பண்ணுது.
இந்த பழம் சாப்பிட கூப்பிட்றேன், இந்த பிள்ளைங்க வருதான்னு பாருங்க. நானும் அரிஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கு நல்லது, ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னு நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைங்க வர மாட்டேங்கிறாங்களே. அஃபீன், அஃபீன் எங்கே தான் போயிருக்கு? அஃபீன், அஃபீன், காது கேட்குதா இல்லையா? அம்மா அம்மா இந்த வந்துட்டம்மா. கூப்பிட்டீங்களாம்மா? நாங்கள் இன்ட்ரெஸ்டாக விளையாண்டுட்டு இருந்தோம்மா, அதனால தாம்மா வர முடியல. எதுக்குங்கம்மா கூப்பிட்டீங்க? ஆமாம், வெயிலில் விளையாண்டுட்டு இருக்கீங்களே, இதை சாப்பிடுவீங்கன்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் என்னமோ வரவே மாட்டேங்கிறீங்க. அம்மா சரி இருங்க, நான் போய் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு வந்துடுறேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றோம். நல்லா வெயிலுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அன்பு, ஹனி, பிளாக்கி, ஒரு நிமிஷம் வாங்களேன். watermelon எங்கள் அம்மா வச்சுருக்காங்க, நம்ம அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் ஜாலியாக. அதை வச்சு நாமளும் ஏதாவது விளையாடலாம். அஃபீன், வாட்டர்மெலனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு பழத்தை முழுசாகவே சாப்பிட்ருவேன். எங்கள் அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வருவாங்க தெரியுமா? இரு, நான் உங்கள் வீட்டில் போய் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்க்குறேன். என்னது இவ்வளோ பெருசா? இது ஒன்று எனக்கே பத்தாதே, உங்கள் மூணு பேத்துக்கு நான் தராமலே சாப்பிட்ருவேனே. வரத்துக்குள்ளே நம்ம பாதி காலி பண்ணிட வேண்டியது தான்.
அஃபி, நம்ம உங்க அம்மாட்ட சாப்பிட்ற மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு கேம் பிளான் பண்ணோம்ல, அதை நம்ம விளையாடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயில்ல watermelon வச்சு விளையாண்டோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கு. வா, நம்ம லேட் பண்ணாமல் நம்ம கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி பவுலில் போட்டு நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஜூஸ் ஆக்கி அதில் நம்ம ஜாலியாக விளையாட போகிறோமே.
ஏய், watermelon கட் பண்ணும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்குது. அது அப்படியே எப்படி ஜூஸியாக வருது. கட் பண்ணும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் நம்மளை குளிக்க போகிறது நினச்சா ரொம்பவுமே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. பிளாக்கி, கொஞ்சம் கம்முன்னு இரு. உனக்கு லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட கொடுக்குறோம், நீ சாப்பிடுவ. இப்போ கொஞ்சம் பொறுமையாக இரு. இல்லையே, நீங்கள் பண்ணுறத பார்த்தா ஒன்றும் சாப்பிட்ற மாதிரியே தெரியலையே. என்னை ஏமாற்றி ஏதோ பண்ணுறீங்க மாதிரி தெரியுது. எனக்கு சாப்பிட கொடுங்க, எனக்கு watermelon வேணும், ரொம்ப வெயில் அடிக்குது. அம்மா சாப்பிட தானே கொடுத்தாங்க ஆஃபின் அம்மா, கொடுங்க, எனக்கு சாப்பிட வேணும். லக்கி, நாம தான் watermelon அடிக்கடி சாப்பிட்டுருக்குறோம்ல, நம்ம வாட்டர்மெலன்ல குளிச்சதே இல்லை தெரியுமா? இதில் குளிச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம ஸ்கின்னும் இன்னும் ஒயிட் ஆகிடும். பிளாக்கி, உண்மையாக தான் சொல்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரு. இன்னொன்று, நம்ம இந்த வாட்டர்மெலனுடைய ஓடு இருக்குல்ல, அந்த தோல் இருக்குல்ல, அது உள்ள நம்ம உட்காந்துக்கிட்டோம்னாலும் இன்னும் ரொம்ப கூலிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது ஒரு ஹவுஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாரு எப்படி இருக்குன்னு பாரு. நீலாம் உட்காந்து பார்த்தீங்கன்னா தான் எல்லாம் தெரியும் உனக்கு.
நீங்கெல்லாம் இருங்க, நான் ஃபர்ஸ்ட் போய் உள்ள உட்காந்துக்கிறேன். அப்பதான் அதோட இதுவே உங்களுக்கு புரியும். அங்க உள்ளார உட்காரும்போது ஏசியோட ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏர் கூலரே தேவையே இல்லை. அது மாதிரி ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி வேணா பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏய், இதுலயே உட்காந்துட்டு இருந்தா ரொம்ப குளிரே எடுத்துக்கும் போல, அந்த அளவுக்கு கூலிங்கா இருக்கு தெரியுமா? ஹனி, நீ அங்கேயே உட்காந்துட்டுரு, நான் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுறேன், நல்லா ஜூஸியாக ஆக்குறேன். இந்த watermelon வாட்டர் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இதில் எல்லாரும் சேர்ந்து குளிக்கலாம். நினைக்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்கு ஹனி. ஏ ஆஃபீன், என்ன நீ மட்டும் ஜாலியாக ஜூஸ் எடுத்துட்டு இருக்க? நல்லா ஜூஸியாக ஆக்கிட்டு இருக்க. எனக்கும் நானும் செய்ய போறேன், நீ கையெடு, நான் நல்லா ஜூஸியாக ஆக்குறேன். அஃபீன் இரு, நான் உன் மூஞ்செல்லாம் நான் தடை விடுறேன் பாரு. இரு, அன்புக்குன்னு தடை விடுறேன் பாத்தியா? அன்பு என் காட்டு, நான் உன் மூஞ்சில தடை விடுறேன் இரு. ஏய் போதும்பா, இதுவே நல்லா ஜூஸி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம உள்ள உட்காந்துக்கிட்டே கூட கையில எடுத்துக்கிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் watermelon பிடிக்கும்னா, உங்களுக்கும் watermelon juice பிடிக்கும்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போ ஜூஸில் குளிக்க போகிறோம்.
அஃபீன், இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. நான் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நான் ஃப்ரூட்ஸ் அள்ளி அள்ளி நான் சாப்பிட போகிறேன். பிளக்கி, இன்னும் கொஞ்சம் லைட்டாக ரெடி ஆகணும், அவசரப்படாத இரு. நாம் எல்லாரும் உள்ளே போய் உட்காந்து குளிக்கலாம். அதுக்கப்புறம் watermelon சாப்பிட்டவும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாட்டர்மெலனில் உட்காந்துக்கிட்டே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரே ஒரு நாள் நம்ம இதை என்ஜாய் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய லீவ் வரும்போது இன்னும் சூப்பர் சூப்பராக நம்ம விளையாடலாம். ஏ அஃபீன், அங்க பாரு, உனக்கு பின்னாடி watermelon பாம்பு வருது பாத்தியா? அங்க பாரு, அது நிறைய watermelon சாப்பிட்டு அந்த watermelon கலரே மாறி போயிடுச்சு. இப்பயும் watermelon தேடி கரெக்டா வந்துச்சு பாரு. அதோட வாசனையும் அந்த ஜூஸையும் அந்த ஸ்மெல்லும் பார்த்துக்கிட்டு இந்த பாம்பு எங்க இருந்தாலும் வந்துடுது. ஹனி, எனக்கு பயமா இருக்கு. இங்க பாரு, என் கையில வாசனையா இருக்குன்ட்டு என் கிட்ட வருது. இன்னும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது பாத்தியா, அது உள்ளார தலையை விட்டுக்குச்சு. போ, நாம எப்படி உட்காந்து குளிக்க முடியும்? நாம எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சோம். இந்த watermelon பாம்பு எங்கேருந்தோ வந்துடுச்சு. அதோட ஸ்கின் கலர் எல்லாம் பாரேன். இந்த watermelon juice நிறைய குடிச்சு அந்த ஸ்கின் கலரே watermelon மாதிரி மாறி போயிடுச்சு. அஃபீன், இந்த ஸ்னேக்கை நாம எப்படியாவது ஓட்டி ஆகணும். நம்ம குளிக்க ரெடி பண்ண அந்த ஜூஸிலே வந்து உட்காந்துக்கும் போலயே. ஃபுல்லாக குடிச்சு அதே காலி பண்ணிட மாட்டுக்கு. ஏற்கனவே அது வயிறு ஃபுல்லாக இருக்கு. இருந்தாலும் அதோட தலையை உள்ள விட்டுக்கிட்டு எப்படி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு குடிச்சு காலி பண்ணிட்டே இருக்கு பாரு அஃபீன்.
ஹனி, இப்போதான் நம்ம எப்படி துரத்துறதுனே தெரியலையே. இதில் வந்து உட்காந்துக்குச்சே, அதிலே ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டு மூக்கை பிடிக்க பிடிக்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு பார். ஃபுல்லாக மூக்கை பிடிக்க குடிச்சிக்கிட்டே இருக்கு. அது ஃபுல் உடம்புமே ஜூஸியாக தான் இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியல. இப்போ இன்னும் தலையை ஆட்டி ஆட்டி குடிச்சிக்கிட்டே இருக்கு அந்த பாம்பு.
அதிகமா நாம தான் watermelon லவரா இருப்போம்னு பார்த்தா இந்த பாம்பு அதுக்கு மேல இருக்கு. watermelon juice இந்த வெட்டு வெட்டுது, அது வயிறு அவ்வளோ ஃபுல்லாவே விட மாட்டேங்குதே. இதை நம்ம எப்படியாவது பண்ணி துரத்தே ஆகணுமே, என்ன பண்ணலாம்?
அஃபீன், நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? அந்த ஜூஸை அப்படியே ஃபுல்லும் கீழே ஊற்றி விட்டுருவோம். நமக்கு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அப்பதான் அந்த பாம்பாவது குடிக்காம இருக்கும். பாரு, அது ஃபுல்லா குடிக்குது. அதனால நம்மளால குடிக்கவும் முடியல, விளையாடவும் முடியல. நம்மளுடைய இதெல்லாம் ஸ்பாயில் பண்ணிடுச்சு.
அஃபீன், அதை நோட் பண்ணியா? நாமெல்லாம் நின்றுட்டு இருக்கோம், அது ஜாலியா குடிச்சுக்கிட்டு மேலே வந்து வந்து வெளியே உள்ள உள்ள போகுது பாத்தியா? உள்ள உள்ள போய் போய் குடிச்சிட்டு மேலே மேலே வந்து வந்து போகுது பாத்தியா? இந்த பாம்பை நம்ம சும்மாவே விடக்கூடாது. நம்மளுடைய டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிடுச்சு, நம்மளுடைய ஜாலி எல்லாம் இது கெடுத்துருச்சு. நம்ம இதை சும்மாவே விடக்கூடாது.
வாங்க, நம்ம அம்மாட்ட போய் நடந்ததை சொல்லுவோம். அவங்க வந்து ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நமக்கு வேற புதுசாக watermelon கொடுப்பாங்க. வேற வழியே இல்லை. இது இப்போதைக்கு காலி பண்ணாமல் நவுறவே நவுறாது போல.
இந்த வீடியோவில் வருவது வெறும் என்டர்டைன்மெண்ட்டிற்காக மட்டுமே, வெறும் சிரிப்பிற்காக, வெறும் ஒரு கதைக்காக.